கிருபையும் இரக்கமும் உங்களுக்கு உண்டாவதாக. நம்முடைய ஆண்டவர் நம்மை கலிகூற பண்ணுகிற தேவன். உலகத்தில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் போராட்டம் இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனுக்கு எப்பொழுதுமே களிகூறுகிற அனுபவம். களிகூறுகிற அனுபவத்தை தான் நாம் இங்கே சிந்திக்க போகிறோம். இன்றைய காலை செய்தியில் நாம் பார்க்கிறதான காரியம், கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, யோவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23 வாசித்தோமானால் அங்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்று பார்ப்போம். சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாறியும் பின்மாறியும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனுக்குள் நாம் களி கூறுவதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த உலகத்திலே நாம் கர்த்தருக்குள் களி கூற வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும்? உலகத்தில் ஆயிரம் ஆயிரமான போராட்டங்கள் வழியாகத்தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறு, ஏனென்றால் நான் உனக்கு முன்மாறியும் பின்மாறியும் தருவேன். தோட்டத்தை விளைச்சலை நமக்கு ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையில முன்மாறியும் பின்மாறியும் ஊற்றப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கவே கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் ஒரு சில காரியத்துக்காக நாம் தேவனை மறந்து நாம் போய்விடக் கூடாது. கர்த்தரை நாம் துதித்து மகிழும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், முன்மாறியும் பின்மாறியும் பொழியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இதன் மூலமாக உங்கள் களஞ்சியங்கள், உங்கள் களங்கள் தானியத்தினால் நிரப்பப்படும். அல்லேலூயா. வறண்டு போன உன் வாழ்க்கை வளமாய் மாறுவதற்கு கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியாக்குகிறார். துன்பங்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உனக்கு முன்மாறியும் பின்மாறியும் ஊற்றச் செய்து நான் உன் களஞ்சியங்களிலே உன் களங்களிலே நான் என்ன செய்வேன், தானியத்தால் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். எத்தனை ஒரு ஆசீர்வாதமான காரியம். தேவனுடைய பிள்ளை, நாம் உலகத்தை குறித்தும் மற்ற காரியங்களை குறித்து நாம் சிந்தித்து நம்முடைய ஆத்மாவை கெடுத்துக் கொள்ளாதபடிக்கு நானும் நீங்களும் தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது நம்முடைய களங்கள், நம்முடைய களஞ்சியங்கள், நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தானியத்தால் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது தேவ பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, விளைச்சலை உனக்கு நான் திரும்ப தருவேன், வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் தின்றதான அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. வாசிப்போமானால் 25 நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளியும் முசுக்கட்டை செடிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைச்சலை உங்களுக்கு நான் திரும்ப அளிப்பேன். அல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு மீண்டும் ஒரு புது வாழ்வை தருகிறார், மீண்டும் ஒரு அபிஷேகத்தை தருகிறார். மீண்டும் நமக்குள்ளே இருக்கிற காரியத்தை கர்த்தர் மாற்றி அமைக்கிறார். விளைச்சல்கள் கர்த்தரால் கொடுக்கப்படும். விதை விதைக்கும் பொழுது அந்த விளைச்சலை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த விளையிலே ஒரு ஜீவனை கொடுக்கிறார். தேவ பிள்ளை, உலகத்தில் 1000 பஞ்சம் பட்டினி இருந்தாலும் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் அவர்களுக்கு தேவையான திருப்தியான ஆகாரத்தை கர்த்தர் தருகிறார். காலை வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எங்களை மகிழ்ச்சியாய் வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை மகிழ்ச்சியாய் வைத்திருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிற தேவ பிள்ளையே, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்போம். நாம் இந்த உலகத்தை கண்டு, உலகத்தின் காரியங்களை கண்டு நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவ சமூகத்தில் வரும் பொழுது இதோ வேதம் சொல்லு, ஜனமாகிய உங்களை நான் வெட்கப்படுத்த மாட்டேன். ஒரு நாளும் தேவன் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனமுடையவன், அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறவன், அவரை ஆண்டவர் என்று ஆராதிக்கிறவன், அவரை சமூகத்திலே காத்திருக்கிறவன். வேதம் சொல்லு, என் ஜனம், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தெய்வ ஜனமே, இந்த அதிகால வேளையிலே நீ மகிழ்ச்சியாயிரு, கர்த்தரை நோக்கி பார், அவர் உனக்கு வாசல்களை திறப்பார். அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. ஆகவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். அந்த நம்பிக்கையோடு கூட இந்த கால வேளையில கர்த்தருக்குள் என்ன வந்தாலும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் ஐயா. சோதனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் எங்கள் தேவன் எங்கள் மகிழ்ச்சியாய் வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லுவோம், தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக, உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தெய்வமே, இந்த அருமையான கர்த்தாவே, இது காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் மகிழ்ந்து களி கூறுகிறோம் ஐயா. உலகத்தில் ஆயிரமான எதிர்ப்புகள் போராட்டங்கள் வந்தாலும் ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிற எங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய அன்பின் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீராக. புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும். தேவ கிருபை, தேவாசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும். தொடர்ந்து உம்முடைய சமூகம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென்.